ஹாய் மக்களே, this is K, உங்கள் மிஸ்டர் கே. ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழை செம்மொழியாக்குன செம்மல் கலைஞர் ஐயா வீட்டு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கேன். இது இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருக்குவளையில் இருக்கு. வீட்டு உள்ள பார்த்தீங்கன்னா அவர் எழுதின நாடகம், கவிதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காட்சிப்படுத்தி வச்சிருக்காங்க. அவரோட புகைப்படங்கள், அவர் வந்து அரசியல்ல என்னென்ன பண்ணியிருக்காரு, என்னென்ன சாதனை பண்ணியிருக்காரு எல்லாமே வந்து இங்க வந்து ஒரு மியூசியம் மாதிரியும் அப்புறம் வந்து நூலகம் மாதிரியும் வந்து இது இயங்கிட்டு இருக்கு. சின்ன வயசுலயே வந்து அவர் நாடகம்லாம் எழுதியிருக்காரு. ஸோ அவர் எழுதின லெட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சேஃபாக அதை வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்க. பார்க்க அவ்வளோ நல்லா இருக்கு. அவ்வளோ புகைப்படம் இருக்கு. நம்ம எம்ஜிஆர் ஐயா கூட இருக்க புகைப்படம், நிறைய புகைப்படம் இருக்கு. ஸோ அவர் வந்து அம்மா அப்பா மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காருன்னு நீங்கள் இங்கே வந்து பார்த்தாலே தெரியும். ஏன்னா அவங்களோட சிலையை வந்து அங்கேயே வந்து உருவமாக வந்து வடிச்சு வச்சிருக்காங்க. அம்மா அப்பான்ட்டு ரெண்டு பேரோட சிலையை வந்து உருவமாக இருக்கு. இங்கே வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். அவர் என்னென்ன பண்ணியிருக்காருன்ட்டு எனக்கு தெரியாது. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. நம்ம தமிழ்நாட்டுக்காகவும் அரசியலுக்காக என்னென்ன பண்ணியிருக்காருன்ட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஒரு டைம் ஆச்சு இங்கே வந்து பாருங்க, உங்களுக்கும் தெரியும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.